சொர்க்கத்தை படைத்த ரப்பு சொர்க்கத்தோடு உரையாடி சொர்க்கத்திடம் சொன்னால் விசாலமாகு. விசாலமானது எந்த அளவிற்கு? என்னுடைய கடைசி சொல்லி சொல்லி ரப்புல் ஆலமீன் தன் ரஹ்மத்து அளவிற்கு அல்லாஹ் விசாலமாக்கினான். ரஹ்மத்திற்கு எல்லை உண்டா? இல்லை. குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் சொல்வான், இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷையின் ஃபஸ்அக்துபஹா. என்னுடைய அருள், என்னுடைய ரஹ்மத் அனைத்தையும் சூழ்ந்து கொண்டது என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான். அப்படியானால் அவருடைய அருள் அனைத்தையும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு எல்லை கிடையாது. சொர்க்கம் அகண்டது, நீண்டது, விசாலமாக்கிக் கொண்டே போனது. என் ரஹ்மத் அளவிற்கு நீ விசாலமாக்கிக் கொள். லைஸ லஹா தர்ஃபுன், அதற்கு ஒரு அதாவது ஒரு எல்லை இல்லை என்று சொன்னார், ஒரு ஓரம் இல்லை என்று சொன்னார். அந்த அளவிற்கு அது விசாலமாக்கப்பட்டது, அகலமாக்கப்பட்டது. அந்த அளவிற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்தை விசாலப்படுத்தினான்.